அனைவருக்கும் வணக்கம். நம்ம தமிழ் தகுதி தேர்வில் எந்தெந்த யூனிட்லேருந்து கொஷின்ஸ் வருது அப்படின்றத உங்களுக்கு எடுத்துக்காட்டுக்கு காமிக்கிறதுக்காக இந்த வீடியோ கொடுத்துருக்கோம். ஏழாம் வகுப்புலேருந்து கேட்டிருக்காங்க, எட்டாம் வகுப்புலேருந்து கேட்டிருக்காங்க. அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸஸ் இருக்கும் பாருங்கள், கட்டம், அதை கனெக்ட் பண்ணி தான் கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்காங்க. தமிழில் நூறு கொஸ்டின்ஸ்க்கு தொண்ணூத்தஞ்சு கொஸ்டின்ஸ்க்கு போகிறதுக்கு மிக எளிமையான வழி என்ன அப்படின்னா, ஆறாம் வகுப்புலேருந்து எட்டாம் வகுப்பு வரை இருக்க அனைத்து தமிழ் புதிய பாடப்புத்தகம், பழைய பாடப்புத்தகத்தோட புக் பேக் கொஸ்டின்ஸ் நல்லா படிச்சுக்கோங்க. நைன்த்து டென்த்தில் இருக்க அனைத்து பாடத்தையும் வரி வரியாக படிச்சுக்கோங்க, இது அதிகம். கலைச்சொற்களில் லெவன்த்து டுவெல்த்து வரைக்கும் படிச்சுக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு தொண்ணூறு ப்ளஸ்ஸு அசால்ட்டாக போட்டுடலாம். இப்போ கொஸ்டின்ஸ்குள்ளே போயிடுவோம். தில்லம், அழுவம், பதுக்கை, கணையம், அடவி என்னும் சொற்கள் எதனை குறிக்கும் வேறு பெயர்கள்? ஆன்சர் என்னது? காட்டை குறிக்கும் வேறு பெயர்கள். அப்போ காட்டை குறிக்கக்கூடிய வேறு பெயர்கள் யாவை? தில்லம், அழுவம், பதுக்கை, கணையம், அடவி. இதெல்லாம் எதை குறிக்கக்கூடிய பெயர்கள்? காடு. ஏழாம் வகுப்பில் இருக்குது இந்த கொஸ்டின். அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. தட்டுக்கூடை, பழக்கூடை, பூக்கூடை, மட்டை கூடை. அகர வரிசைப்படி சொல்லுவோம். தட்டுக்கூடை, பழக்கூடை, பூக்கூடை, மட்டை கூடை. பூவோட தான் மட்டை வரும், ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். தட்டில் பழம் வைக்கிறோம், பழம் வச்சதுக்கப்புறம் பூ வைக்கிறோம், மட்டை பாக்கு மட்டை வைக்கிறோம், ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆப்ஷன் டி கரெக்டுப்பா. பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல்லை தேர்வு செய்க. தலைப்பென்ன? பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல். மூன்று கோல்டு பிஸ்கட்டுகளில் ஒன்று எடை குறைவு. கேள்வி என்ன? மூன்று கோல்டு பிஸ்கட்டுகளில் ஒன்று எடை குறைவு. சரியான பதில் என்ன அப்படின்னா, மூன்று கோல்டுன்றது இங்கே என்னவா மாறணும்? தங்க அப்படின்னு வரணும். தங்கத்துக்கு அப்புறம் இக்கு வரணும், வல்லினம் மிகணும். இக்கு பிஸ்கட்டுகளில் கட்டிகளில் ஒன்று எடை குறைவு, அவ்வளோதான். அப்போ மூன்று தங்க கட்டிகளில் ஒன்று எடை குறைவு. ஆன்சர் என்ன? மூன்று தங்க கட்டிகளில் ஒன்று எடை குறைவு. Option D. Arena Thirumal, Arena அறிந்து கொள்ளுதல். இதை ஓரளவு எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கக்கூடிய ஒரு வார்த்தை. அரினா திருமால், நம்ம கூட பழமொழியில் சொல்லுவோம்ல, அரியும் சிவனும் ஒன்று அப்படின்னு. அப்போ அரின்றது திருமால், அரின்றது அறிந்து கொள். நம்ம பாஷையில் சொன்னால் சின்னரி பெரியரி. ஆப்ஷன் டி தான் கரெக்டு. இப்போ நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா எட்டுக்கு ஏ, ஒன்பதுக்கு டி, பத்துக்கும் டி, பதினொன்றுக்கும் டி ஆப்ஷன். அப்போ தொடர்ந்து ஒரு ஆப்ஷன் வரும்போது ஒரு கேள்விக்கு நீங்கள் பதில் தெரில அப்படின்னா, ஐயா எனக்கு இப்போ பதினொன்றாம் நம்பர் கேள்வி தெரில சார், அது என்னன்னே எனக்கு தெரில சார் அப்படின்னா, நீங்கள் ஏபிக்கு அடிக்கிறதுக்கு பதிலாக போன கொஸ்டின்ஸ்க்கு என்ன பதிலோ அதவே நீங்கள் ரிப்பீட் பண்ணிக்கலாம். ஒரு ஷார்ட்கட்டு தான். தெரியாத கேள்வியை இப்படி கூட தெரிஞ்ச மாதிரி மாற்றிக்கலாம். புரியுதுங்களா? ட்ரிக்ஸு புரியுதா? இன்னும் தெளிவாக சொல்கிறேன். ஒன்பதுக்கு டி, பத்துக்கு டி, பதினொன்றுக்கு டி அப்படின்னு வருஷம் டி டி ஆப்ஷனாக வருதுல்ல. சப்போஸ் உங்களுக்கு இதில் ஏதாவது ஒரு கேள்வி தெரில அப்படின்னா முன்னாடி கேள்வியில் என்ன ஆப்ஷன் இருக்கோ அந்த ஆப்ஷன் அப்படியே போட்டுருங்க. ஏன்னா தெரிஞ்சு ஒரு சில கேள்விகள் நம்ம தப்பு வாங்குவோம், தெரியாமல் நிறையா கேள்வி ரைட் வாங்குவோம். புரியுதுங்களா? அது எப்படின்னா இந்த மாதிரி கொஞ்சம் யோசித்து போடணும், அவ்வளோதான். அடுத்த கேள்விப்பா. கண்டான் என்பதின் வேர்ச்சொல் கான். கண்டான் என்பதின் வேர்ச்சொல்லை கண்டறிகன கான். வேர்ச்சொல்லை தேர்ந்தெடுத்தல் தேடுகிறான். ஆன்சர் என்னது? தேடு. தேடுகிறான் என்பதின் வேர்ச்சொல் தேடு. அஞ்சி என்ற வேர் சொல்லின் வினையால் அணையும் பெயர் அஞ்சினர். அஞ்சி என்ற வேர் சொல்லின் வினையால் அணையும் பெயர் அஞ்சினர். வா எனும் வேர்ச்சொல் கொண்டமையும் வினையால் அணையும் பெயரும் கண்டறிக வந்தவர். வா எனும் வேர்ச்சொல் கொண்டமையும் வினையால் அயரும் பெயரை கண்டறிகனா வந்தவர். வாழ் என்பதின் தொழிற்பெயர் வாழ்க்கை. வாழுதல்னு வரக்கூடாது, வாழ்க்கைன்னு வரணும். அங்கே அல்லு தள்ளு விதி பொருந்தாதப்பா தொழிற்பெயரில். வாழ் என்பதின் தொழிற்பெயர் வாழ்க்கை. திருப்பி சொல்லிடுவோம். வாழ் என்பதின் தொழிற்பெயர் வாழ்க்கை. வா என்பதின் வினையால் அணையும் பெயர் வந்தவர். அஞ்சி என்பதின் வினையால் அணையும் பெயர் அஞ்சினர். தேடுகிறான் என்பதின் வேர் சொல் தேடு. கண்டான் என்பதின் வேர் சொல் கான். அங்கே ஆப்ஷனில் ஏ எடுத்தோடனே கண்ணுன்னு வச்சுருப்பாங்க. கண்டான் கண் அப்படின்னு போடக்கூடாது. கான் நெடில் கான். அடுத்த கேள்விப்பா. ஒருமை பன்மை பிழையற்ற தொடர். அது அன்று, எல்லாத்துக்கும் தெரியும். அகுது அன்று, ஆப்ஷன் டி. ஒருமை பன்மை பிழையற்ற தொடர். நான் நட்ட மரங்கள் அனைத்தும் வளர்ந்தது. மரங்கள்ன்ற வார்த்தையை கொடுத்துட்டு வளர்ந்ததுன்னு கொடுத்துருக்காங்க, அது தவறு. நான் நட்ட மரங்கள் அனைத்தும் வளர்த்தான். மரங்கள்ன்றது அகிரிணை, வளர்த்தான் அப்படின்றது உயர்திணை. சரியா பொருந்தலப்பா. நான் மட் நான் நட்ட மரங்கள் அனைத்தும் வளர்ந்தன, இதான் மிகச்சரி. ஏன்னா மரங்கள்ன்றது பன்மை, வளர்ந்தன அப்படின்றதும் பன்மை. நான் நட்ட மரங்கள் அனைத்தும் என்ன செஞ்சன? வளர்ந்தன. நான் நட்ட மரங்கள் அனைத்தும் வளர்ந்தன. Option C correct. Option D ஒருமை பன்மை பிழை நீக்கி எழுதுக. கல்வி நிறுவனங்கள் காலந்தோறும் மாறி வருகின்றன. Option B correct. கல்வி நிறுவனங்கள்ன்றது பன்மை, மாறி வருகின்றனன்றது பன்மை. அப்போ கல்வி நிறுவனங்கள் காலந்தோறும் மாறி வருகின்றன. ஆன்சர் என்ன? கல்வி நிலையங்கள் காலந்தோறும் மாறி வருகின்றன. நிலையங்கள் கொடுத்தாலும் ரைட்டு, நிறுவனம் கொடுத்தாலும் ரைட்டு. நமக்கு தேவை அது பன்மையில் கொடுத்தா அங்கே பன்மையில் முடியணும், அவ்வளோதான். கல்வி நிலையங்கள் காலந்தோறும் மாறி வருகின்றன. சரியான தொடரை தேர்ந்தெடு. துன்பத்தை பொறுத்து கொள்வோனை வெற்றி பெறுவான்.
அவ்வளோதான், அதான் ஆன்சர். மேலே இருக்க ஆப்ஷன் ஏ பாருங்கள், துன்பத்தின் அப்படின்ற வார்த்தை வரவே வராது. துன்பத்தை பொறுத்து இக்கு வரணும், கொள்பவனே வெற்றி பெறுவான். துன்பத்தை பொறுத்து கொள்பவனே வெற்றி பெறுவான். ரொம்ப முக்கியமான ஒரு வார்த்தை, ஆப்ஷன் பிப்பா. அடுத்துப்பா, காந்தியடிகள் தமிழகம் வந்த போதெல்லாம் அவரது மேடை பேச்சினை மொழிபெயர்த்த பெருமகனார் திருவி கல்யாண சுந்தரனார். தமிழ் தென்றல் திருவிக்கா. காந்தியடிகள் தமிழகம் வந்த போதெல்லாம் அவரது மேடை பேச்சை தமிழில் மொழிபெயர்த்தவர் தொழிலாளர் தந்தை திருவிக்கா. ஏன் இந்த தொழிலாளர் தந்தைன்னு சொல்கிறேன்னா அது ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. தமிழ் தென்றல் தொழிலாளர் தந்தை என அழைக்கப்படும் திருவிக்கா அவர்கள் ரொம்ப முக்கியமானது. ஆறாம் வகுப்புலேருந்து இருக்குப்பா அது. ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தாறில் திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்ற நூலை எழுதியவர் ராபர்ட் கால்டுவெல். ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஆறில் திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்ற நூலை எழுதியவர் ராபர்ட் கால்டுவெல். நாடு மொழியும் நமதிர் கண்கள் என்று உரைத்தவர் பாரதியார். நாடு மொழியும் நமதிர் கண்கள் என்று உரைத்தவர் பாரதியார். உழைக்கும் மக்கள் தம் கலப்பை மறக்க பாடும் பாடல் வகை நாட்டுப்புற பாடல். உழைக்கும் மக்கள் தன் களைப்பை மறக்க பாடும் பாடல் வகை எது? நாட்டுப்புற பாடல். நாட்டுப்புற பாடலில் ஏழு வகை இருக்குது. உழைக்கும் மக்கள் தன் களைப்பை மறக்க பாடும் பாடல் வகை நாட்டுப்புற பாடல் ஏழு வகை. நீங்கள் எந்த கொஸ்டினுமே விட்டுறக்கூடாது. பகை என்னும் பொருள் தரும் ஓரெழுத்து ஒரு மொழி தூ. பகை என்னும் பொருள் தரும் ஓரெழுத்து ஒரு மொழி தூ. தவறான ஒளிமரபு சொல்லை தேர்ந்தெடுக்க. எது தவறோ அதைத்தான் எழுதணும். தவறான ஒளிமரபு சொல்லை தேர்வு செய்க. குயில் கூவும், குயில் கூவுன்றது மிகச்சரி. மயில் அகவும் என்பது மிகச்சரி. கிளி பேசும் அல்லது கொஞ்சும்ன்றது மிகச்சரி. புறா குணுகும்ன்றன்னு வரணும், அங்கே குளரும் அப்படின்ற வார்த்தை இருக்குது. புறா குளரும்ன்றது தவறு, அங்கே குணுகும்ன்ற வார்த்தை வரணும். அப்போ ஆப்ஷன் சி தான் தவறு. உழவு பற்றி பழமொழியை தேர்வு செய்க. அகல உழுவதை விட ஆழ உழுவதே மேல். உழவு தொழில் பற்றிய பழமொழியை தேர்வு செய்க. அகல உழுவதை விட ஆழ உழுவதே மேல். பழமொழிகள் பற்றி கேள்வி வரும்பா, மறந்துடாதீங்க. நீங்கள் உடனே சொல்லலாம், வேலியே பயிரை மேய்வது போல, அதில் பயிருன்ற வார்த்தை உழவு தானே சார் அப்படின்னு. சார் அது கரெக்டு தான். வேலின்ற வார்த்தை எங்கே அக்ரிகல்ச்சரில் இருக்குது? ஆடிப்பட்டம் தேதி விதை நீங்கள் சொல்லலாம், விதைக்கிறோம், அது உளவியல் சம்மந்தமாக கொண்டு போதா? உழவுனா என்னது? உழுதல், நிலத்தை பண்படுத்துதல். நீங்கள் அதை வேளாண்மை சார்ந்த சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. பயிருன்றது வேளாண்மை சார்ந்த வார்த்தை, ஆனால் உழவு தொழில்ன்றது நிலத்தை பண்பட உழுதல். அந்த உழுதல்ன்ற வார்த்தை என்னது? மண்ணை செம்மைப்படுத்துதல். மண் சம்மந்தமாக எது வருதோ அதுதான் அங்கே கரெக்டாக உழவு தொழில் சம்மந்தமாக. ஆடிப்பட்டம் தேடிவன்றது விதையை மட்டும்தான் குறிக்குது. வரப்போயிற நீர் உயிர்ன்றது அந்த வரப்பை பற்றி சொல்லுது, ஆனால் மண்ணை பற்றி சொல்லலை. எது உழவு மண்ணை பற்றி சொல்லுது? அகல உழுவதை விட ஆழ உழுவதே மேல். எதை உழணும்? மண்ணை. ரொம்ப இம்பார்ட்டண்டான கேள்வி இப்போ அதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. Option A.
அடுத்து கூடா நட்பு கேடாய் முடியும். இப்பழமொழியில் நாம் அறிவனவற்றை தேர்ந்தெடுக்க. ரொம்ப சிம்பிள். கூற்று ஒன்று சரி. தீயவரோடு கொண்ட நட்பு துன்பத்தில் முடியும். நட்பு நமக்கு கேடயம் போல் பாதுகாப்பு தரும். எது? நல்லவரோட நட்பு. அப்போ இந்த இடத்துல எது தெரிஞ்சுக்கிறோம் கேட்குறாங்க. ஆப்ஷன் ஏ தான். கூற்று ஒன்று மட்டும் சரி. தீயவரோடு கொண்ட நட்பு துன்பத்தில் முடியும். ஏன்னா அங்கே கேள்வி வந்து கூடா நட்புன்னு தான் கேட்டிருக்கு, கூடிய நட்புன்னு கேட்கல. அப்போ தீயவரோடு கொண்ட நட்பு தான் துன்பத்தில் முடியும். அதான் கூடா நட்பு கேடாய் முடியும் என்பதின் பழமொழியின் அர்த்தம். ஆப்ஷன் ஏ. கூற்று ஒன்று மட்டும் என்னதுப்பா? சரி. அடுத்துப்பா, ஒவ்வொரு சிவனடியாரும் பெருமையை ஓரடியில் கூறும் நூலை பாடியவர் சுந்தரர். திருத்தொண்ட தொகை. ஒவ்வொரு சிவனடியாரின் பெருமையை ஓரடியில் பாடியவர். பெருமைன்னு வந்துட்டாலே திருத்தொண்ட தொகை சுந்தரர் ஒரு லைனில். திருவிளையாடல் புராணத்தில் உள்ள திருவிளையாடலின் எண்ணிக்கை அறுபத்தி நான்கு. பரஞ்சோதி முனிவர் எழுதியது. இதில் மொத்தம் எத்தனை திருவிளையாடல்கள் உள்ளன அப்படின்னா அறுபத்தி நான்கு. முனைப்பாடியார் இயற்றிய அறநெறி சரம் எத்தனை பாடல்களை கொண்டது? இரநூத்தி இருபத்தி அஞ்சு. ரெண்டு ரெண்டு அஞ்சு. முனைப்பாடியார் இயற்றிய அறநெறி சரம் எத்தனை பாடல்களை கொண்டுள்ளது? இரநூத்தி இருபத்தஞ்சு. அகர வரிசையில் அமைத்தெழுதுக. மண், மான், மிளகு, மீன், முன், முடி, மெல்ல, மேடு. மண், மான், மிளகு, மீன், முன், மூடி, மெல்ல, மேடு. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. வேர்ச்சொல் காண்க. ஞாலம், ஞாலம்னாலே உலகம். அப்போ அதோட வேர்ச்சொல் யாழ். யாழ்னா என்னது? தொங்குதல், சுற்றுதல், அந்த மாதிரி வார்த்தை. பொருத்தமான விடையை தேர்வு செய்க. குழந்தை தனது ஒரு விரலை காட்டி இந்த விரல் சிறியதா பெரியதா என கேட்பது. ஒரு விரலை காட்டி எப்படி சிறுசா பெருசா நமக்கு தெரியும். ரெண்டு விரலை காட்டி சிறுசா பெருசானா நம்ம ஈஸியாக சொல்லிடலாம். ரெண்டு விரலை ஏதாவது ஒன்று பெருசாக இருக்கும், ஏதாவது ஒன்று சிறுசாக இருக்கும். ஆனால் இங்கே கேள்வியை பாருங்கள். பொருத்தமான விடையை தேர்வு செய்கல. குழந்தை தனது ஒரு விரலை காட்டி இந்த விரல் சிறியதா பெரியதா என கேட்பது வினாவலு. கேள்வியே தப்பு. ஒரு விரலை காமிச்சா அது எது பெருசு எது சின்னது நமக்கு எப்படி தெரியும்? அப்போ என்ன வலு? வினாவலு. வலுனா குற்றம். குற்றமாக தானே பேசுகிறாங்க. ஒரு விரலை காட்டுறது குற்றம் தானே, அதில் எப்படி பெருசு சிறுசு நம்ம காட்ட முடியும்? அப்போ வினாவலுன்றது தவறு. இருபத்தி ரெண்டுக்கு ஏ. அடுத்து பொருந்தாதை கண்டுபிடிக்க. வெண்டைக்காய், அத்திக்காய், ஆலங்காய். காய் காயின்னு வருது, எது வராது? தண்ணீர் தொட்டி வராது. வெண்டைக்காயின்றது, அத்திக்காயின்றது, ஆலங்காயின்றது ஒரு தரப்பை குறிக்கும். தண்ணீர் தொட்டின்றது இதில் பொருந்தாமல் வர்றது. புரியுதுங்களா? ஆப்ஷன் பி தான் தவறு. ஆப்ஷன் பி இருபத்தி மூணுக்கு பி. அடுத்து ஆதிரையான் என்பது எவ்வகை பெயர்ச்சொல்? காலப்பெயர். ஆதிரையான் என்பது எவ்வகை பெயர்? காலப்பெயர். மல்லிகை சூடினால் பொருள் பெயர். வகுப்பறை சிரித்தது இடப்பெயர். இனிப்பு தின்றான் பண்பு பெயர். ஆதிரையான் காலப்பெயர். ஆதிரையான் காலப்பெயர்.
மளிகை சூடினால் பொருள் பெயர். வகுப்பறை சிரித்தது இடப்பெயர். இனிப்பு தின்றான் பண்பு பெயர். இங்கே ஆதிரையான் என்பது எவ்வகை பெயர்ச்சொல்லை குறிக்கிறதுனா காலப்பெயரை குறிக்கிறது. Option B. சொற்களை முறைப்படுத்துக. ஏகலை கலையை அம்புவிடும் தமிழ் என்றது. பொருந்தலை. அம்புவிடும் கலையை ஏகலை என்றது தமிழ். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. அதில் சிறந்தவர் ஏகலைவன். அம்புவிடும் கலையில் சிறந்தவர் யார்? ஏகலைவன். அப்போ அம்புவிடும் கலையை ஏகலை என்றது தமிழ். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. இருபத்தி நாலு இருபத்தஞ்சு அனைத்துக்கும் பி. ஓர் எழுத்து ஒரு மொழி தருக. நா நாக்கு. நா நாக்கு. தாலாட்டை பிரித்து பேசணும். தாலாட்டை பிரித்து எழுதுக. தாள் கூட்டல் ஆட்டு. தாள்னா நாக்கு. நாக்கை சுழட்டி ஆட்டுறதுனால தான் அதுக்கு பேர் தாலாட்டு அப்படின்னு பேர். இதையும் கேட்பாங்க. தாலாட்டு என்பதை பிரித்து எழுதுக அப்படின்னா தாள் கூட்டல் ஆட்டு. ஏன்னா போன குரூப் ஃபோரில் தெம்பாங்கு தெம்மாங்கு அப்படின்னு ஒரு வார்த்தையை பிரிக்க சொல்லியிருந்தாங்க. தேன் கூட்டல் பாங்கு தெம்மாங்கு. தென் கூட்டல் பாங்குன்னு வச்சுருந்தாங்க, தேன் கூட்டல் பாங்குன்னு வச்சுருந்தாங்க. சரியான பதில் தேன் கூட்டல் பாங்கு. புரியுதுங்களா? அது மாதிரி தான் நம்ம எதிர்பார்க்காத ஒரு கேள்வியை பொறுத்துகளையோ அல்லது பிரித்துகளையோ வச்சு விட்ருவாங்க. அதனால் எந்த கேள்வியுமே விடாமல் படிக்கணும். அப்போ நான் என்பதின் ஒரு எழுத்து ஒரு மொழி நாக்கு. ஒலி வேறுபாடு. தாள்னா நான் சொன்ன மாதிரி தாலாட்டு. எதுக்காக சொல்ல வந்தேன்னா அதுக்காக தான் சொல்ல வந்தேன். தாள்னா தாலாட்டு, பள்ளிக்கூடத்துக்கு வர இல்லை, இப்படி நம்ம பாஷையில் வச்சுக்கிறோம். தாள்னா பாதம். தாள்னா என்னது? பாதம். அப்போ தாலாட்டு பாதம். ஆன்சர் என்ன? தாலாட்டு பாதம். ஓமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுக்க. ஓமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருள். வளவன் கிணற்று தவளை போல வாழ்ந்தான். வளவன் கிணற்று தவளை போல வாழ்ந்தான். மிகச்சரியான பொருத்தமான பொருள். வளவன் குறுகிய அறிவுடையவனாக வாழ்ந்தான். வளவன் குறுகிய அறிவுடையவனாக வாழ்ந்தான். Option C correct. ஓமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருள். பாரியின் பரம்பு மலையின் மீது மலை மலை புகழ் குன்றின் மேலிட்ட விளக்கு போல பரவியது. வேற ஒன்றும் இல்லை. அப்போ புகழ் ஓங்கியதுன்னு அர்த்தம். பரம்பு மலையின் புகழ் என்ன செஞ்சு? ஓங்கியது. பாரியின் பரம்பு மலையின் புகழ் குன்றின் மேலிட்ட விளக்கு போல பரவியது. கேள்வி நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. பாரியோட பரம்பு மலையோட புகழ் என்ன செஞ்சான்? குன்றின் மேலிட்ட விளக்கு போல பரவியது. அப்போ ஆன்சர் இது பரம்பு மலையின் புகழ் ஓங்கியது. பரம்பு மகளின் புகழ் ஓங்கியது. இந்த பரம்பு மலை அதோட புகழ் என்ன செஞ்சான்? எல்லா திசைக்கும் பரவச்சான். அதை பரவியதுன்ற வார்த்தை கொடுக்காம அங்கே ஓங்கியதுன்ற வார்த்தை கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான். அங்கே பரவியது, இங்கே ஓங்கியது. Option C. நாற்பத்தி ரெண்டு செய்வினை வாக்கியம் எது? அமைச்சர் விருது வழங்கினார். ஒரு எழுவாய் ஒரு பயனிலை ஒரு செய்யப்படும் பொருள் வந்து அது இறந்த காலத்தை காமிச்சா அதான் என்னது? செய்வினை. அப்போ செய்வினை இது அமைச்சர் விருது வழங்கினார். ஐ விகுதி மறைஞ்சு வருதா? விருதை வழங்கினார். ஐ விகுதி மறைஞ்சு வருது. அப்போ கரெக்டு தான் செய்வினை. இதே செயற்பாட்டு வினையை மாற்றுங்க பார்ப்போம். விருது அமைச்சரால் வழங்கப்பட்டது. முடிஞ்சு போச்சு. விருது அமைச்சரால் வழங்கப்பட்டது, அது செயற்பாட்டு வினை.